அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம், குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. ஒரு சின்ன நினைவூட்டல், நம்ம ரமலானில் விட்ட நோம்பெல்லாம் வைக்கிறதுக்கு இது கொஞ்சம் ஈஸியான, இந்த மாதம் வந்து கொஞ்சம் ஈஸியான மாதம். கிளைமேட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயம் டைமிங்கும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இன்ஷால்லா நம்ம எல்லாரும் வைக்க முயற்சிக்கலாம். வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா அல் ஹிஜ்ர் பதினஞ்சு பாகம் பதினாலு வசனம் எழுபத்தி மூணு. ஆகவே பொழுது உதயத்திற்கு பிறகுள்ள நேரத்தை அவர்கள் அடைய பேரிடல் பேரிடி முழக்கம் அவர்களை பிடித்து கொண்டது. எழுபத்தி நாலு. அவ்வூரான தன் மேற்பகுதியை அதன் கீழ்ப்பகுதியாக மேல் கீழாக ஆக்கிவிட்டோம். இன்னும் களிமண்ணாலான சுடப்பட்ட கற்களை அவர்கள் மீது நாம் பொழியச் செய்தோம். எழுபத்தி அஞ்சு. சிந்திப்போருக்கு நிச்சயமாக இதில் பல அத்தாட்சிகள் இருக்கின்றனர். எழுபத்தி ஆறு. நிச்சயமாக அவ்வூரானது நீங்கள் பிரயாணத்தில் சென்று திரும்பும் நேரான பாதையில்தான் இருக்கிறது. எழுபத்தி ஏழு. நிச்சயமாக இதில் விசுவாசம் கொண்டோருக்கு ஒரு அத்தாட்சி இருக்கிறது. எழுபத்தி எட்டு. சுஹைபுடைய சமூகத்தாரக சுஹைபுடைய சமூகத்தாராகிய அடர்ந்த தோப்புடையோரும் நிச்சயமாக அநியாயக்காரர்களாகவே இருந்தனர். எழுபத்தி ஒன்பது. ஆகவே அவர்களை நாம் தண்டித்தோம். நிச்சயமாக அழிக்கப்பட்ட இவ்விரண்டு ஊர்களிலும் பகிரங்கமான வழியில்தான் இருக்கின்றது. எண்பது. மதினாவிற்கும் தபூக்கிற்கும் இடைப்பகுதியில் உள்ள ஹிஜ்ர் என்ற ஊரில் வாழ்ந்து வந்த சமூது கூட்டத்தினரான ஹிஜ்ர் வாசிகளும் நம் தூதர்களை திட்டமாக பொய்யாக்கினர். எண்பத்தி ஒன்று. நாம் அவர்களுக்கு நம்முடைய பல அத்தாட்சிகளை கொடுத்தோம். அப்பொழுது அவரை விட்டும் அவர்களை புறக்கணித்தவர்களாகவே இருந்தார்கள். எண்பத்தி ரெண்டு. அவர்கள் அச்சமற்றவர்களாக மலைகளிலிருந்து வீடுகளை குடைந்து உருவாக்குபவர்களாகவும் இருந்தனர். எண்பத்தி மூணு. அவர்கள் அதிகாலை பொழுதை அடைந்தவர்களாக இருக்க பேரிடி முழக்கம் அவர்களை பிடித்து கொண்டது. எண்பத்தி நாலு. அவர்கள் தங்களை பாதுகாத்து கொள்ள முயற் பாதுகாத்து கொள்ள செய்திருந்தவைகளில் ஏதும் அவர்களுக்கு அப்பொழுது ப பலனளிக்கவில்லை. எண்பத்தஞ்சு. வானங்களையும் பூமியையும் இவ்விரண்டிற்கும் மத்தியில் உள்ளவைகளையும் உண்மையை கொண்டல்லாது நாம் படைக்கவில்லை. நபியே, இவ் இவர்களுடைய தண்டனைக்குரிய காலமான மறுமை நாள் நிச்சயமாக வரக்கூடியதே. அதுவரையில் இத்தீயவர்களின் துன்புறுத்தலை நீர் முற்றாக புறக்கணித்து அழகாக மன்னித்து விடுவீராக. எண்பத்தி ஆறு. நிச்சயமாக உமது இரட்சகன் அவனே அனைத்தையும் படைத்தோன், இவர்களை பற்றி நன்கறிந்தோன். எண்பத்தி ஏழு. நபியே, நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய ஏழு வசனங்களை உடைய அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தையும் இந்த மகத்தான குர்ஆனையும் தந்திருக்கின்றோம். எண்பத்தி எட்டு. எதை நாம் அவர்களில் பல தரப்பட்டவர்களுக்கு சுகம் அனுபவிக்க வைத்துள்ளோமோ அதன்பால் உம்முடைய இரு கண்களை பார்வைகளையும் நிச்சயமாக நீர் நீட்டாதீர். நீர் அவர்களுக்காக கவலையும் படாதீர். இன்னும் நீர் விசுவாசிகளுக்கு பணிவென்னும் இறக்கையை தாழ்த்துவீராக. எண்பத்தி ஒன்பது. அன்றியும் நிச்சயமாக நானே பகிரங்கமான பகிரங்கமாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கின்றவன் என்றும் நீர் கூறுவீராக. தொண்ணூறு. நபியே, முந்தைய வேதங்களை பலவாறாக பிரித்தோர் மீது இறக்கியவாறே வேதனையை நாம் இறக்குவோம். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. ஸ்வர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்திரியா அல்லாஹ். பலஸ்தீன மக்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் லேசாக்கிறியா அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து எங்களை சோதனைக்குள்ளாக்கி வை சோதனைக்குள்ளாக்கி விடாதே அல்லாஹ். அநியாயக்கார சமூகத்தாரிடமிருந்து உன் அருளை பொருட்டல் எங்களை பாதுகாத்திரியா அல்லாஹ். முழு பைத்துல் முகதசையும் எங்களிடம் மீட்டுக் கொடுத்துரு ரஹ்மானே. எங்களிடம் துவா கேட்க சொன்னவர்களின் ஹலாலான ஹாஜத்தில் நாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். சிறிது ஒரு சூரை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.